நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தாவீதின் சங்கீதமான சங்கீதம் இருபத்தி இரண்டு நான்கு மற்றும் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்பதாக. அரசனாகிய தாவீது முற்பிதாக்களின் வாழ்க்கையை எல்லாம் தியானித்து பார்த்தார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த அவர்களின் ஒரு நம்பிக்கை கூட வீண் போகவில்லை. நம்பின அவர்களை அவர் விடுவித்து ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாம் கர்த்தரின் மேல் எத்தனை எத்தனை முறை நம்பிக்கை வைத்தாலும் அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. யோபு என்கிற பக்தன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தார். எத்தனை உறுதியான நம்பிக்கை அது! கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்றார். சரீரம் வியாதிப்பட்ட போதிலும், மனைவி தூஷித்த போதிலும், சிநேகிதர்கள் பரியாசம் பண்ணின போதிலும் யோபுவின் நம்பிக்கையோ கர்த்தர் மேல் உறுதியாயிருந்தது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வேத வசனத்தின்படியே யோபுவின் பிற்காலம் செழிப்பாயிருந்தது. கர்த்தர் யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமின் நம்பிக்கை வீண் போயிற்றா? இல்லை. தனக்கு ஒரு ஆசீர்வாதமான சந்ததி வரும் என்று ஆபிரகாம் இருபத்து ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் காத்திருந்தார். அவருடைய சரீரம் செத்துப்போன நிலைமைக்கு வந்த போதும் அந்த நம்பிக்கை குறையவில்லை. அவருடைய மனைவியான சாரால் ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு நின்று போய்விட்ட போதிலும் இயற்கை விதிகளின்படி அவர்களுக்கு குழந்தை பெற எந்த சாத்தியக்கூறும் இல்லாத வேளையிலும் ஆபிரகாமோ கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று ரோமர் நான்கு இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆபிரகாமின் நம்பிக்கை வீண் போகவில்லை. புன்னகை என்ற அர்த்தம் கொண்ட ஈசாக்கு என்ற மகனை பெற்றெடுத்தார்கள். ஈசாக்கின் மூலமாகத்தான் இஸ்ரவேல் என்ற இனமே உருவானது. இது போலவே யோசேப்பின் வாழ்க்கையை நாம் வாசித்து பார்க்கிறோம். யோசேப்புக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. கர்த்தர் ஒரு நாள் இஸ்ரவேலின் சந்ததியை சந்திப்பார், எகிப்திலிருந்து வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்குள் கொண்டு போய் விடுவார் என்கிற நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கையோடே தன் எலும்புகளை கானானுக்குள் கொண்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. ஏறக்குறைய நானூற்று முப்பது ஆண்டுகள் கழித்து யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு நாற்பது வருடங்கள் சுமந்து கானானுக்குள் கொண்டு சென்று அங்கே அடக்கம் செய்தார்கள். யோசேப்பின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அக்கினி சூளைக்கு எதிர் நின்ற போது சாத்ராக், மேஷாக், ஆபத் நேகோவின் நம்பிக்கை வீண் போனதா? இல்லை. கர்த்தரை நோக்கி திரும்ப திரும்ப கூப்பிட்ட பிறவி குருடனாயிருந்த பர்த்திமேயுவின் நம்பிக்கை வீண் போனதா? இல்லை. கர்த்தர் பார்வையை கொடுத்தாரே. தேவ பிள்ளைகளே, உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவதில்லை. நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. சோர்ந்து போகாதிருப்போம். நம்முடைய விசுவாசத்திற்கு சோதனைகள் வரக்கூடும், புயல் காற்றுகள் வரக்கூடும், குடும்பத்திலே கொந்தளிப்புகள் அலைகள் மோதக்கூடும் என்ற போதிலும் கர்த்தரை நம்பிக்கையோடு பற்றி பிடித்து கொண்டு முன்னடப்போமாக. அவர் கடலையும் காற்றையும் அதட்டி அமர பண்ணுவார். மிக பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயமான காரியங்களையும் அவரே செய்வார்.